Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல 14/4/2024 அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. 17/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். 21/4/2024 அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா 12 மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது 21ஆம் தேதி. அன்றைக்கி உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்குது பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். 22/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர.
அழகர் கோவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை 21ஆம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. 22ஆம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. 23/4/2024 அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில் அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 23/4/2024 சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்ருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். 3/5/2024 அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற 63 நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். 10/5/2024 அக்ஷய திருதியை அன்னைக்கு 10/5/2024 அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். 12/5/2024 அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
29/4/2024 அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். 30/4/2024 அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். 2/5/2024 அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். 3/5/2024 அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். 3/5/2024 அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து 21 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9/5/2024 அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? மேஷ ராசி நேயர்களே, இந்த குரோதி வருஷம் சித்திரை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் நன்மையை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் அற்புதமா லாபஸ்தானத்துல இருக்கார். மாத ஆரம்பத்துல, சித்திரை மாச ஆரம்பத்துல அற்புதமா இருக்கார். அதனாலே நீங்க நினைக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா நிறைவேறும். ராசிநாதன் அப்படிங்கிறனால தைரியம் அதிகமா இருக்கும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பா இருக்கும். 22/4/2024 இந்த செவ்வாய் பகவான் எங்க வரப்போறார்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாக 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். வந்து ராகுவோட சேர்ந்துடுறார். அதனாலே பார்த்தீங்கன்னா செலவு கண்ணாபின்னான்னு இருக்கும். சீருடை பணியாளர்களான காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அந்த இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த நீண்ட நாள் இடமாற்றம் கோரிக்கை இப்போ உங்களுக்கு நிறைவேறும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வண்டி வாகனம் இதுக்கெல்லாம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வீட்டை பராமரிக்கிற ஒரு செலவு இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு செலவுகளும் இருக்கலாம். குழந்தைகளோட கல்வி செலவு இருக்கும். இதே சமயம் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேக்சிமம் இந்த மருத்துவ செலவை குறைக்கலாம். 2, 7 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் விரயராசியில உச்சம்ல இருக்கார் மாச ஆரம்பத்தில். உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி உச்சத்தில் இருக்காருங்கும் போது அதுவும் செலவுல இருக்கார். செலவு கொஞ்சம் கண்ணாபின்னான்னு வரும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுமையாக கவனமாக இருக்கணும். அனாவசியமான செலவை தவிர்க்கிறது நல்லது. சாதாரணமாக மேஷராசி அன்பர்கள் அனாவசியமாக செலவு பண்ண மாட்டீங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலுமே செலவு கண்ணாபின்னான்லாம் பண்ண மாட்டீங்க. அந்த வகையில் அந்த அளவில் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். 25/4/2024 இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்கு வந்துடுறார். நல்லா இருக்கும். ஏன்னா அங்கே குருவும் இருக்கார்.
கொஞ்ச நாளைக்கு, ஒரு 5-6 நாளைக்கு. அதுக்கப்புறம் குரு விலகிடுறார். ஆனாலும் ஜென்மராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி தனவரவை ஏற்படுத்தி கொடுப்பார், ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீண் செலவுகள்லாம் இருக்காது. அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் இப்போ சுறுசுறுப்பாக நடக்கும். சில பேருக்கு எடுக்கிற முயற்சிகள்லாம் சாதகமாக நிறைவேறும். ராகு பகவான் விரயராசியில் இருக்கார். கேது பகவான் பகிர்வன ரோகஸ்தானமாக்கி 6ஆம் இடத்துல இருக்கார். 6, 8, 12 மறைவு ஸ்தானம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கண்டிப்பா ராகு கேது உங்களுக்கு அனுகூலமா இருக்கா. செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு மனசுல சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் சில நல்ல திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புனித பயணம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கூடி வரும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவளுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். அடுத்தபடியா பஞ்சமாதிபதி சூரிய பகவான் ஜென்மராசியில உச்சமடைந்து அற்புதமாக சஞ்சாரிக்கிறார். அற்புதம் அற்புதம். ஜென்மராசியில் இருந்தாலே குழப்பம் வரும், கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவா. ஆனா இந்த சூரிய பகவான் உச்சமா இருக்கிறதுனால குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்களும் இருக்கும், மன சந்தோஷங்களும் இருக்கும். ஆன்மீக பயணங்களில் நாட்டம் கொள்வீர்கள். அதேமாரி ஆன்மீக தரிசனம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தினந்தோறும் போயிட்டு வருவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க, கோவப்பட்டு எதுவும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அதேமாரி தொழில் வியாபாரத்துலேயும் வாடிக்கையாளர்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு வாடிக்கையாளர் போயிட்டாங்கன்னா 100 வாடிக்கையாளர் போன மாதிரி அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஐயே இந்த கடைக்கு போனாக்கா இந்த ஆஃபீஸ்க்கு போனால் ஒரே பிரச்சனைப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால வாடிக்கையாளர்கள், கூட்டாளிகள் எல்லாருமே அனுசரித்து போகிறது நல்லதுங்க. 3, 6 குடைய அதிபதி புத பகவான் விரய ராசியில நீச்சமடைஞ்சிருக்கார் மாத ஆரம்பத்தில். 3, 6 குடையவன் விரயத்தில் நீச்சம் இருக்கிறது பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் செலவுகளும் கொஞ்சம் இருக்கத்தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்காக, குழந்தைகளோட கல்வி செலவு, உடன்பிறப்புகளுக்காக சில செலவுகள் இதெல்லாம் இருக்கலாம். 6/5/2024 இருந்து இந்த புத பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசிக்கு வந்துடுறார். அற்புதம். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஒருவித அசுர வளர்ச்சி உண்டாகும். அவங்களுக்கு இருந்த மனசுல இருந்த கஷ்டங்கள்லாம் குறையும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். அச்சு தொழில், எழுத்து தொழில் இதுலெல்லாம் இருக்கிறவாளுக்கு ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். 9, 12 கூடிய அதிபதி குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில இருக்கார் மாத ஆரம்பத்தில். சரி, கொஞ்ச நாள் விட்டுருங்கோ, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
இந்த ஜென்மராசியில இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது, தந்தையாரோட உடல் ஆரோக்கியம், தந்தை வழி உறவினர்கள் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை இந்த மாதிரிலாம் இருக்கணும். அதேமாதிரி 12ஆம் இடத்துக்கூடிய அதிபதி குரு ஜென்மராசியில் இருக்கிறதுனால திடீர் திடீர்னு ஏதான ஒரு செலவுகள் வந்து சேரும், எதிர்பாராத ஒரு செலவுகள். வாகனம் செலவு வைக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு செலவு வைக்கும், அதெல்லாம் மீட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் குருவின் பார்வை பலம் பக்க பலமாக உள்ளது. 5ஆம் இடத்தை ஒரு பார்வை பார்க்கறது, 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ஓரளவிற்கு மனசுல சந்தோஷம் இருக்கும். ஒரு கவனமா இருந்தாலே போதும். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது ஓரளவுக்கு விசேஷம். தந்தையார் ஓரளவுக்கு ஆதரவா இருப்பார். தந்தையின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்துல முன்னேற்றம் இருக்கும். 1/5/2024 இந்த குரு பகவான் எங்க வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா அற்புதம் அற்புதம் அற்புதம். தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். நீண்ட நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போறது. மனசுல இருக்கிற குழப்பங்கள்லாம் குறைய போறது. தனவரவுல இருந்த தாமதங்கள் தடைகள் எல்லாமே விலக போறது. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதுக்கு மேலேயே வருமானம் வரும். அதாவது உங்களோட உழைப்பை பார்த்து அந்த இன்சென்டிவ் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். புதிதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு வந்து சேரும். அதே மாதிரி திருமண யோகம் கை கொடுக்கும். 2ஆம் இடத்துல குரு வந்துட்டாலே குருபலம் இருக்கு. ஏன்னா ஒரு குடும்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தனக்காரகன் புத்திரக்காரகன் கண்டிப்பா ஒரு நல்ல காரியத்தை செய்வார். அதேமாதிரி கல்யாணம் ரொம்ப நாளாக தடமாதிரி இருந்த காலத்துல இப்ப கண்டிப்பா தடைகள் விலகி அற்புதமான ஒரு மன வாழ்க்கை அமையும். குருவோட பார்வைங்கும் போது ஒன்று பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல விழுறதுனால உத்தியோகத்துல முன்னேற்றம் அதிகரிக்கும், சத்ரு ஜெயம் உண்டு. அதே மாதிரி அடுத்தது அஷ்டமராசியை பார்க்காதனால உங்களோட கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால ஜீவனம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். என்னன்னா உங்களோட உழைப்பு வீண் போகாது. அந்த உண்டான ஒரு வரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக 10, 11 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். அற்புதம். பின்னி பெடல் எடுக்க போறதில் ராசியில நீங்க ஒருத்தர். தொழிலதிபர்கள் அவெல்லாம் பெரிய லெவல்ல பேசப்படுவா. ரொம்ப நாள தொழில் வந்து சரியாவே போகல, ஏதோ போயிட்டு இருக்கு, சமாளிச்சுட்டு இருக்கீங்க, பெரிய லெவல்ல வரும். அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்குறவாள்லாம் இப்போ தாராளமாக 1/5/2024க்கு மேலே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில், குரு பகவான் உங்களுக்கு ஃபேவராக இருக்கா, இது எல்லாமே உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இது நாள் வரைப்பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். எம்பெருமான் முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். அறுபடை வீடு ஏதாவது ஒன்று போயிட்டு வாங்கோ. அறுபடை வீட்டில் ஏதாவது ஒன்று உங்கள் இஷ்டம். எல்லா முருகனும் முருகன் தான். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இது, அந்த ஒவ்வொரு இடத்துல என்னங்கிறத நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன்.
நீங்கள் தாராளமாக இந்த மாதம் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு எப்போ முடிகிறதோ, ஏன்னா பகவான் சங்கல்பங்கிறது 100 ஆண்டு, அதனால் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி எப்போ முடிகிறதோ நீங்கள் போயிட்டு அந்த அறுபடை வீடு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. தினந்தோறும் கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணினாலே இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் உங்களுக்கு மிகுந்த அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.